அந்த சஹாவாக்கல் அறிவில் பெரும் ஆழமானவர்கள் என்ன அறிவு குர்ஆனுடைய அறிவு ஹதீஸுடைய அறிவு மூன்றாவது உலக விடயங்களுக்காக பெரும் கஷ்டங்களை அவர்கள் படவில்லை அல்லாஹ் அவர்களை நபியுடைய தீனை முழு உலகத்துக்கும் பரப்புவதற்கா தேர்ந்தெடுத்தார் அடியமிக்க சகோதரர்களே அவர்கள்தான் மொஹாஜிரீன்களும் அன்சாரிகள் இவர்களை இந்த சகாபாக்களை காபீர்கள் இந்த சகாபாக்கள் மோசமானவர்கள் என்பதை சித்தரிப்பதற்குத்தான் அமைப்பு தான் இன்று உலகத்தில் இருக்கிறது அவர்களுக்கு சகாபாக்களை காட்ட முடியாது சகோதரர்களே இந்த சமூகத்துடைய முகவரிய அவர்கள்தான் அந்த முன்னூறு வருடத்துக்குள் வாழ்ந்த சகாபாக்கள் இருக்கிறார்களே ஒவ்வொருவரும் சகாபாக்களை பற்றி கேட்பார்கள் பற்றி சொல்லுவார்கள் எப்படிப்பட்டவர்கள் தெரியுமா ஆயிரத்தி நானூறு ஆண்டுக்கு முன்னால் வாழ்ந்தவர்கள் சகோதரர்களே சொல்லுவார்கள் சகாபாக்கள் சுஜூதிலே இருப்பார்கள் இரவெல்லாம் சுஜூதிலே கழியும் சுஜூது செய்து செய்து சஹாபாக்குடைய நெத்தி இருக்குது ஆட்டுடைய முழங்கால் ஆட்டுடைய முழங்கால் அதிகமாக எழும்பி உட்கார்ந்து அந்த முழங்கால் உறிந்திருப்பதை போல் சஹாபாக்குடைய நெத்திகள் உறிந்திருக்கும் அதிகமாக சுஜூது செய்து சொல்லுவார்கள் அல்ரதியம் பகவான் தலைவிரி கோலமாக இருப்பார்கள் தலமுடிய வாழ்றதுக்கு நேரம் இல்ல சகாபாக்களுக்கு மூன்றாவது சொல்லுவார்கள் உடம்பு மஞ்சளாக இருக்கும் பசியால் உடம்பு விடும் பசியால் சஹாபாக்கள் சகோதரர்களே தகஜத்துடைய நேரத்தில் சஹாபி அழுது கொண்டிருப்பார் இன்றைக்கு நீங்க இந்த தன்மைகளை கண்டா நினைங்க அவரும் ஒரு சஹாபிய போல எலும்பி இருந்து அழுது கொண்டிருக்கிறாரா சஹாபியுடைய தன்மை வந்து இருக்குது அவ்வளோ சொன்னாங்க அல் ராகுவான் சுபகு வரை இவாதத்தில் இருப்பார்கள் சு தொழுது விட்டு திக்ரில் ஈடுபடுவார்கள் எவ்வாறு திக்கிற செய்வார்கள் தெரியுமா காற்றடிக்கும் பொழுது மரங்கள் அசையுமே காற்றடிக்கும் பொழுது மரங்கள் அசையுமே அசைந்து அசைந்து திக்கிர் செய்வார்கள் என்ற தூக்கத்தை இல்லாமல் ஆக்குவதற்காக சஹாபாக்களுடைய தன்மை சகோதரர்களே இவர்கள்தான் சல்லல்லாகோ அலைவ உடைய தோழர்கள் சஹாபாக்கள் அல்லாஹ் இந்த பன்னெண்டு தன்மையையும் அவர்களுக்கு கொடுத்திருந்தார் இந்த பன்னெண்டு தன்மை அதனால தான் இமாம் மாலிக் ரஹிமகுல்லா சொல்லுவார்களாம் லையுஸ்லிஹ ஆகிரு ஹாதிகில் உம்மதி இல்லா பிமா சலுகபிகி அவ்வலுகா இந்த உம்மத்துடைய சமூகத்துடைய கடைசி காலம் ஒரு நாளும் திருந்தாது எதுவரைக்கும் தெரியுமா இந்த சமூகத்துடைய முதல் காலத்தில் வாழ்ந்தவர்கள் எதை கொண்டு சீர்திருத்தம் அடைந்தார்களோ அதை கொண்டே தவிர எங்கட காலமும் அந்த சகாபாக்களிடம் என்ன தன்மைகள் வந்ததோ அந்த நாங்கள் ஊர்ல கூட்டாளி மார்களத்தில் உருவாக்குவதன் மூலம்தான் சகோதரர்களே இந்த காலத்தில் உள்ள மக்களை செய்யலாம் அதனால நல்லா சுகான ஆளா

ولا تجعل في قلوبنا غلا للذين آمنوا يا الله தந்து நாங்கள் அந்தளவு ஒத்துமையாக இந்த உலகத்தவாளோ நபி சல்லாஹோ அலைவசல்ல அடிக்கடி நபியுடைய பழக்கத்துல ஒன்றுதான்

என் நபிங்க ஓதுவாங்க நாங்களும் கபிரிஸ்தானுக்கு போனால் இந்த துவாவை தான் ஓதுவோம் சலாம் சொல்லிட்டு பூமிங்களுடைய கூட்டத்தினர்களே நாங்களும் இன்ஷா அல்லாஹ் உங்களோடு வந்து சேர்ந்து கொள்ளுவோம் என்ற துவாவை ஓதிட்டு நபி ஓகே சொன்னாங்களாம் என்னுடைய சகோதரர்களை பார்க்க ஆசையாக இருக்குது என்ன சொன்னாங்களா என்னுடைய சகோதரர்களை பார்க்க எனக்கு ஆசையாக இருக்குது சஹாபாக்கள் கேட்டார்களாம் யார சூழல்லா நாங்க சகோதரர்கள் இல்லையா நாங்க சகோதரர்கள் இல்லையா அலஸ்னாபி அஹ்வானிக் சொன்னாங்களாம் சல்லாஹு செல்லம் நீங்க என்னுடைய சஹாபாக்கள் நீங்க என்னுடைய தோழர்கள் என்னுடைய சகோதரர்கள் யார் தெரியுமா அவர்கள் இன்னும் வரவில்லை என்னுடைய மௌத்துக்கு பிறகுதான் அவர்கள் வருவார்கள் சொன்னார்களாம் நான் அவர்களை கௌசரில் தான் சந்திக்க இருக்கின்றேன் சகோதரர்களே நாங்கள் தான் அந்த நபியுடைய சகோதரர்கள் நபிக்கு பின்னால் சஹாபாக்களுக்கு பின்னால் நபி அவர்களுடைய மௌத்துக்கு பின்னால் ஆயிரத்தி நானூறு ஆண்டுகள் கடந்து இந்த காலத்தில் வாழ்கிறோமே நபியுடைய சகோதரர்கள் ஏன் சகோதரர்கள் சொன்னேன் சகோதரர்களே இஸ்லாத்தை பற்றி குர் பற்றி மார்க்கத்தை பற்றி சிந்திப்பவர்கள் தான் நபியுடைய சகோதரர்கள் இந்த ஃபித்னாவுடைய காலத்தில் நாங்கள் கொஞ்ச பேர் சேர்ந்து இந்த குரான் எப்படி ஹயாத்தாக்கலாம் எப்படி இந்த இஸ்லாத்தை ஹயாத்தாக்கலாம் என்று சிந்திக்கிறோமா இல்லையா நாங்கள்தான் நபியுடைய சகோதரர்கள் நபி அவர்கள் எங்களை சந்திக்கும் இடம் எது நபி அவர் சொன்னார்கள் நான் அவர்களை சந்திப்பேன் எந்த இடத்திலே ஹவுதுல் கௌசரிலே சகோதரர்களே அதுவரை பொறுமையாக உலகத்தில் வேண்டும் அதுவரை நபி அவர்கள் அன்சாரிகளை பார்த்து சொன்னார்கள் அன்சாரிகளே என்னுடைய மௌத்துக்கு பிறகு நீங்கள் சோதிக்கப்படுவீர்கள் நீங்கள் சோதிக்கப்படுவீர்கள் ஆனால் நீங்கள் பொறுமையாக இருக்க வேண்டும் எதுவரைக்கும் பொறுமையாக இருக்க வேண்டும் தெரியுமா என்னை வந்து எங்கு சந்திக்கணும் எங்கு சந்திக்கணும் ஹவுதுல் கௌசரிலே ஹவுதுல் கௌசரில் நபி அவர்களை சந்திக்கும் வரை சகோதரர்களே இந்த உலகத்தில் பொறுமையாக இருந்து இஸ்லாத்தை உயிர்ப்பிக்கவன் நபி அவர்கள் ஹவுதுல் கௌசரிலே நாம் இன்னா தைனாவுடைய தஃசீரிலே படித்தோம் சகோதரர்களே நபியுடைய மிம்பர் மதீனாவுடைய மிம்பர் நபியுடைய ஹவுதுல் கௌசரிலே கொண்டு வந்து வைக்கப்படும் நபி அவர்கள் அந்த மிம்பரில் நின்று கொண்டு நம்மை எல்லாம் தேடுவார்கள் சகோதரர்களை தேடுவார்கள் நபி அவர்கள் சொன்னார்கள் அந்த ஹவுதுல் கௌசருடைய தண்ணீர் அஹ்லாமினல் அசல் இனிப்பானது விட லபன் அஸ்ஃபாமின வெண்மையானது அப்ரதுமினிய விட குளிரானது அந்த ஹவுதுல் கௌசருடைய கீழ்ப்பகுதி கஸ்தூரி மண் ரெண்டு அருகிலும் முத்தாலான சுவர்கள் ஹவுதுல் கௌசரிலே நட்சத்திரங்கள் எண்ணிக்கை அளவு கிளாஸுகள் இருக்கும் சகோதரர்களே ஒரு தடவை தண்ணியை குடிச்சா காகம் போயிடும் அந்த இடத்துல நபி அவர்கள் எங்களை பார்த்து கொண்டிருப்பார்கள் அது வரைக்கும் இன்ஷா அல்லா ஹயாத்தோட வாழ்ற வரைக்கும் நாங்கள் இஸ்லாத்தாக்கி ஆணையும் ஹதீதையும் இந்த பூமியில நிலைநாட்டி இன்ஷா அல்லா வாழுவோமா கௌதரில் கௌதரின் சல்லாஹு அலைவசல்லம் எங்களை சந்திக்க விரும்பினார்கள் சகோதரர்களே அதற்கு பிறகு அல்லா சுஹ்ஹான அந்த ஆயத்துடைய முடிவிலே அல்லாஹ் சொல்கிறார் والذين تبوأوا الدار والإيمان من قبلهم يحبون والذين جاءوا من بعدهم يقولون ربنا اغفر لنا ولإخواننا الذين سبقونا بالإيمان ولا تجعل في قلوبنا غلا للذين آمنوا ربنا إنك رؤوف الرحيم الله سلران ربي دعاء مومين الكبان إنك رؤوف الرحيم يا الله رؤوفاً بول رؤوفاً رؤوف رؤوفاً رؤوف عندا رؤوفاً رحيم اندا. ரவுஃபும் ரஹீமும் சேந்தா அன்புக்கு மேல் அன்புள்ளவர் யாழ்வா சகோதரர்களே இந்த ரவுஃபு ரஹீம் என்ற அஸ்மா உல் ஹஸ்னா குரு எட்டு இடத்துல வருது எத்தனை இடத்துல வருது ரெண்டு ரெண்டு அஸ்மா உல் ஹுஸ்னாவா இல்லையா ரவுஃப் வேற ரஹீம் வேற எங்கட துவாக்கல்ல கட்டாயம் இதை சேர்க்கொண்டாங்க என்ன சேர்க்கணும் ரப்பனா சொல்லுங்க

சூரத்துள் நஹல் ஏழாவது ஆயத் சூரத்துல் ஹஜ் அறுபத்தி ஐந்தாவது ஆயத் திரும்ப சூரத்துல் நஹல் நாற்பத்தி ஏழாவது ஆயத் சூரத்துல் ஹதீத் ஒன்பதாவது ஆயத் சூரத்துள் நூர் இருபதாவது ஆயத் சூரத்துல் பக்ரா நூற்றி நாற்பத்தி மூன்றாவது ஆயத் இந்த எட்டு அல்லாஹ் இடங்கள்லேயும் ரஹீம் ரவுஃபுர் ரஹீம் நான் இறக்கமுடையவன் நான் அன்புடையவன் என்று அல்லாஹ் தெளிவுபடுத்துகின்றார் எனவே கண்ணியமிக்க சகோதரர்களே இந்த மொஹாஜிர் இந்த அன்சாரிகள் அதற்கு பிறகு வாழ்ந்த வரக்கூடிய எங்களைப் பற்றி அல்லாஹ் தெளிவுபடுத்துகின்றார் தான் உலமாக்கள் சொல்வார்கள் இந்த உம்மத்தில் மூன்று சமூகம் தான் இருக்க வேண்டும் ஒன்று மொஹாஜிர் அடுத்தது அன்சார் அடுத்தது அதற்கு பிறகு முஹாஜிரிங்களையும் அன்சாரிகளுக்கும் துவா கேட்கக்கூடிய நல்ல மனிதர்கள் சகோதரர்களே இவர்கள் இருந்தால்தான் இந்த பூமி செழிப்பாகும் அல்லாஹுடைய ரஹமத்தும் வரக்கட்டும் இறங்கும் எனவே எல்லாம் அல்லல்லா முஹாஜிராக அன்சாரிகளுடைய அந்த பன்னெண்டு தன்மைகளையும் உள்ளடக்கி இந்த உலகத்தில் அவர்களை போன்று சாதனையாளர்